பூலோகத்துக்கு வரும்பொழுது இந்த அத்தி மகரிஷி வந்து தவம் இருக்க கானகத்துக்கு போயிடுறாங்க. அம்பாள் அனுசுயா தேவி மட்டுமே வீட்டில் இருக்கிறாங்க. பவதி பிச்சாந்தேகி அப்படின்னு சொல்றாங்க. வாங்க சுவாமி சொல்லிட்டு உணவு பரிமாறத்துக்காக தயார் நிலையில் இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் மூ மூவருமே வந்து காம குரோத மோக லோப மதமாச்சரியம் இது ஆறு குணங்களையும் அறுத்த ஒரு முனிவர்கள். எங்களுக்கு நீங்கள் வந்து பிறந்த மேனியோடு தான் வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, இவங்க வந்துட்டாங்க, வீடு தேடி வந்துட்டாங்க, உட்கார வச்சுட்டோம், படையிலும் வச்சுட்டோம், இலெல்லாம் போட்டாச்சு, இதுக்கப்புறம் நம்ம எழுந்துக்க முடியாதுன்றதுனால அவங்களுடைய மகரிஷியோடைய சுவாமியோடைய ஜலத்தை எடுத்து ஆரூடம் பார்க்குறாங்க. இது வந்து யாருன்னு பார்த்தாக்கா மும்மூர்த்திகள் தான் வந்து டெஸ்ட் பண்ண வந்திருக்கிறாங்க, நம்மளை சோதிக்க வந்துக்கிறாங்க சொல்லிட்டு சரி சாமி ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு அவங்களுடைய தர்ம பத்தினியோடைய விரத மகிமையினால அவங்களாம் வந்து ஒரு கமண்டத்தில் வந்து ஜலம் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை எடுத்து அந்த மும்மூர்த்திகள் மேலேயும் தொளிக்கிறாங்க. தொளிச்ச உடனே மூன்று பேருமே மூன்று குழந்தைகளாக மாறிடுறாங்க, பச்சிலம் குழந்தைகளாக மாறிடுறாங்க. மாறிட்ட பிறகு அம்பாள் தன்னுடைய ஆடைகள் அம்மா க கழட்டி நிர்வாணமாக வந்து குழந்தைங்க மூன்று குழந்தைகளுக்கும் பால் ஊட்டி சீராட்டி தொட்டிலில் போட்டு பாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க. இதை வந்து நாரதர் வந்து முப்பெரும் தேவர்கிட்டையும் போய் சொல்ல சொல்ல சொல்லுவோம். அந்த முப்பெரும் தேவி தேவியரும் வந்து அனுசுயா தேவியோடைய குடிலுக்கு வராங்க. வந்துட்டு